Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் காலணி தொழிற்சாலையில் நடைபெறும் ஆள் சேர்ப்பு முகாமிற்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் குவிந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கணேஷ் வழங்க கேட்கலாம். கணேஷ், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
நிச்சயமாக பராசக்தி, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் பேர்வே என்டர்பிரைசஸ் என்ற காலணி தயாரிக்கும் நிறுவனத்தில் தற்பொழுது ஐம்பத்தி ரெண்டு பேர் ஆண்கள் பெண்கள் என ஆள் சேர்ப்பு பணிகள் நடைபெறும் நிலையில் இது குறித்தான தகவல் அறிந்த ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் பயோடேட்டாவுடன் கம்பெனி முன்பு உள்ள பகுதியில் குவிய தொடங்கியுள்ளனர். இதில் கம்பெனியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள நபர்களுக்கு மட்டுமே தற்பொழுது வேலைவாய்ப்பு வழங்க முன்னுரிமை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் வெளியூர் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான இளைஞர்கள் வர துவங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆள் சேர்ப்பு பணி என்பது நடைபெற்று வரும் நிலையில் ஷூ கம்பெனியில் வேலை பெறுவதற்காக படித்த இளைஞர்கள் தற்பொழுது வர துவங்கியுள்ளனர். மேலும் இப்பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போச்சம்பள்ளி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வேலை வேண்டி விண்ணப்பிக்க வருபவர்களுக்கு வேண்டிய குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகளை தனி அந்த தனியார் நிர்வாகம் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. வேதவல்லி.
தகவலுக்கு நன்றி கணேஷ்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.